இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க.
ஒரு அணில் குஞ்சுன்னு தான் சொல்கிறாங்க.
அனில் குஞ்சுனா?
ஆமாம், அவங்க அப்பா சொன்னது தான் சொல்கிறாங்க.
ஆ.
யாரும் அவரு சொல்ல, நீங்கள் சொல்ல, இவரு சொல்ல, நான் சொல்லல.
ஆ.
அவங்க அப்பா தானே சொல்கிறாரு அணில் குஞ்சுன்னு.
இல்ல, அப்படி சொல்லிட முடியாது இல்ல யாரையும்.
ஆ.
விஜய் ரசிகரை பார்த்து யாரும் சொல்லிட முடியாது இல்ல அப்படி.
ஆ.
எல்லாருமே தற்கு அப்ப தற்குறியா ஏற்கனவே ஒருத்தவங்கள இருக்காங்கன்னா ஆல்ரெடி அவங்கள தற்குறியா வச்சிருந்தவங்கள தான் நம்ம தற்குறின்னு சொல்லணும்.
Meriba paneer soda. I trust Meriba.
எதுனா இப்போ நீங்கள் ஒன்றும் கிடையாது, இந்த மீட்டிங் கீட்டிங்லாம் போட்டாங்க. யாருன்னா இப்போ எல்லா கட்சிக்காரும் மீட்டு போ மீட்டிங் போடுறாங்க. யாருன்னா வந்து இது மேலே தொங்கிக்கின்னு அது மேலே ஏறிக்கின்னு இறங்கிக்கின்னு இந்த மாதிரி எந்த கட்சியில அது மாதிரி பண்ணி பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்க மாதிரி
விஜய் என்ன சொல்றாருன்னா, நாங்கெல்லாம் தற்குறி கிடையாது, ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்றாரு.
ஓட்டு போட கேட்க வரும்போது மட்டும் எல்லார்கிட்டையும் எங்களுக்கு இதை போடணும் அதை போடணும்னு கேட்குறீங்க.
ஓ! ம்.
இப்போ ஓட்டு போடுற ஜனங்களை பார்த்து நீங்கள் எப்படி தற்கொலைன்னு கேட்கலாம்.
ம்.
வந்தவனே மொத ரத்து செய்யறது நீட்டை தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்வியை மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா?
அவர் சொல்லவே இல்லையே, நீட்டு வேணான்னு சொல்லவே இல்லையே.
அவங்க கொள்கை இல்ல. ஆ. ஆ.
நீட்டு எங்கே எங்கே போராட்டம் பண்ணியிருக்காரு சொல்லுங்கள்.
ஆ.
நீட்டு வேணும், இந்த அனிதா போராட்டம் நடந்து எங்கே இது பண்ணாரா? இந்த இந்த கள்ளக்குறிச்சியில் ஒரு பொண்ணு செத்து போய் இது பண்ணாரா? எதுவுமே அவர் செய்யலையே.
ஆச்சரியக்குறியா?
ஆ.
ஆச்சரியக்குறினா ஆட்சி பிடிக்கிறது தானே ஆச்சரியக்குறி.
ஆ.
ஆ, எப்படி விட்ருவாங்க பாரு ஆச்சரிய.
ஆ. விஜய் ரசிகர்களை பார்த்து எல்லாரும் தற்கூரின்றாங்களே, அதை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்வி போடல. அணில் குஞ்சுன்னு தான் சொல்கிறாங்க.
அனில் குஞ்சுனா?
ஆமாம், அவங்க அப்பா சொன்னது தான் சொல்கிறாங்க.
ஆ.
யாரும் அவரு சொல்ல, நீங்கள் சொல்ல, இவரு சொல்ல, நான் சொல்லல.
ஆ.
அவங்க அப்பா தானே சொல்கிறாரு அணில் குஞ்சுன்னு.
ஆ.
ஆ,
ஏன் ஒரு அவங்கள பார்த்து தற்கூரின்னு சொல்றாங்க? எதுக்கு சொல்றாங்க?
தற்கொலைன்னா அவங்களே எல்லாமே வாரி போட்டு பூசிக்கிறாங்க.
ஆ.
ஆ, இப்போ நீங்கள் கம்முன்னு போனால் கம்முன்னு போகலாம்.
ஆ. ஆ.
அவங்க வந்து தற்கொலை மாதிரி எல்லாம் கும்பல் சேர்ந்துக்கிட்டு மரத்து மேலே ஏறதும் டிரான்ஸ்ஃபாரத்து மேலே நாற்பத்தி ரெண்டு பேர் சாவடிச்சானுங்க.
ஆ.
நாற்பத்தி ஒன்றா நாற்பத்தி ஒரு பேர் சாவடிச்சானுங்க.
ஆ.
சாவடிச்சுட்டு நேராக ஒரு பிளேட் பிடிச்சி தனி பிளேட் பிடிச்சி வந்து இறங்கிக்கிட்டான்.
ம்.
ஆ, உங்களை மாதிரி நிருபர் கேட்குறாங்க, சார் நாற்பத்தி ஒரு பேர் செத்துட்டாங்க சார், நாற்பத்தி ஒரு பேர் செத்துட்டாங்கன்றான்.
ம்.
தலையை சொரிஞ்சின்னு வர தலையில் பேன் கடிக்கிற மாதிரி.
ம்.
அவன் அதுக்கு பேர் தான் தற்கொலை.
விஜய் ரசிகர்களை அப்படி தற்கூரின்னு தற்கூரின்னு ஏன் சொல்றாங்கண்ணா?
ஏன்னு சொன்னாங்கன்னா அவனுக்கு ஒன்றுமே இல்லை, அறிவு இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன எப்போ என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்னு தெரியாமல் இஷ்டத்துக்கும் பேசிக்கிட்டு இஷ்டத்துக்கு நடந்துட்டு இருந்தால் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது வந்து நம்ம சாதாரண விஜயன் மட்டும் சொல்லலை, சாதாரணமான ஆளுங்களுக்கு கூட விவரம் இல்லாமல் செய்யறது ஒன்று, செய்ய சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று சொன்னாங்கன்னா அது மாதிரி ஆளுங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க.
நாங்க ம் அப்படி விஜய் ரசிகர்கள் சொல்றது சரியா?
எது?
அப்படி
கண்டிப்பாக சொல்கிறது ஒரு சரிதான், இது தப்பு ஒன்றும் கிடையாது.
எதனால அப்படி சொல்றீங்க?
எதுனா இப்போ நீங்கள் ஒன்றும் கிடையாது, இந்த மீட்டிங் கீட்டிங்லாம் போட்டாங்க. யாருன்னா இப்போ எல்லா கட்சிக்காரும் மீட்டு போ மீட்டிங் போடுறாங்க. யாருன்னா ஒன்று இது மேலே தொங்கிக்கின்னு அது மேலே ஏறிக்கின்னு இறங்கிக்கின்னு இந்த மாதிரி எந்த கட்சியில் அது மாதிரி பண்ணி பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்க சர்வீஸுக்கு வந்தாங்கன்னா மீட்டிங் நிற்பாங்க, சுற்றி நிற்பாங்க, பேசுறதுக்கு கேட்பாங்க, போயின்னே இருப்பாங்க. இது அப்படி கிடையாதே. அதனால தான் எல்லாரும் சொல்கிறாங்க. சொல்கிறதுல ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது.
இல்லை இல்லை, அது எல்லாம் பாலிடிக்ஸ்.
ஆ.
பாலிடிக்ஸில் யார் வேணாலும் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஆ.
அது நோபடி can question.
ஆ.
அதுதான் பாலிடிக்ஸ்.
ஆ.
அது ப்ரிப்பேர்டாக தான் போகணும் பாலிடிக்ஸில்.
ஆ.
பாலிடிக்ஸ் இன் ஃபீல்டும் சரி, but everybody will be there to attack you only. ஏன் சொல்லி அட்டாக் பண்ணுற உண்மையோ பொய்யோ, அது it's common thing.
ம்.
அதுக்கு ப்ரிப்பேர்டாக தான் உள்ளே போகணும்.
தற்குறின்னா என்ன சொல்லுவாங்க? இப்போ இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாதவங்கள தற்குறின்னு சொல்றாங்க.
ஏன் விஜய் ரசிகர்களை பார்த்து அப்படி சொல்றாங்க?
இல்ல அப்படி சொல்லிட முடியாது இல்ல யாரையும்.
ஆ.
விஜய் ரசிகரை பார்த்து யாரும் சொல்லிட முடியாது இல்ல அப்படி.
ஆ.
எல்லாருமே தற்கு அப்ப தற்குறியா ஏற்கனவே ஒருத்தவங்கள இருக்காங்கன்னா ஆல்ரெடி அவங்கள தற்குறியா வச்சிருந்தவங்கள தான் நம்ம தற்குறின்னு சொல்லணும்.
ஆ.
விஜய் ரசிகரை பொத்தொம்பதுவா அப்படி சொல்லிட முடியாது இல்ல.
ஆ.
அப்போ அவங்கள தற்குறின்னா ஏற்கனவே அவங்க தற்குறியா இருந்திருக்காங்க, அது காரணம் யாருன்ற கேள்வி இருக்குல்ல.
தற்கொலைன்னா விஜயை பற்றி தான் வரும்.
ஆ.
அதாவது இல்லாத இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சொல்கிறது,
ஆ.
பெருமையாக சொல்கிறது, அதுதான் தற்கொலைக்குன்னு அர்த்தம்.
ம். அதை விஜய் சொல்றது சரியான? விஜயோ விஜய் ரசிகர்களே சொல்றது சரியா?
Hundred percent correct.
எதனால அப்படி சொல்றீங்க?
சார், அவருக்கு திடீர்னு வந்து அரசியலில் குதிக்கல, ரெண்டு வருஷமாக வந்திருக்காரு.
ஆ.
ரெண்டு வருஷமாக வந்திருக்காருல்ல, அவர் வந்து நடைமுறைப்படுத்தி அவர் கட்சி கொள்கை என்னன்னு சொல்லி வெளியிடணும்.
ம்.
எல்லாத்துக்கிட்டும் ஒரு கொள்கை இல்லாமல் திடீர்னு வந்து உக்காந்துக்கிட்டு மீட்டிங் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவனுங்க அந்த கண்ட்ரோல் இல்லாமல் இது பண்ணுறாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் கொள்கைன்னு சொல்லிட்டு முதல்ல ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி அந்த எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்களோ அறிமுகப்படுத்தி இந்தந்த மாவட்டத்துக்கு எத்தனை செயலாளர் இருக்காங்க, பொருளாளர் இருக்காங்க, அவங்கள
ம்.
ஆட்சிக்கு வந்தவொடனே முத ரத்து செய்யறது நீட்டை தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம
அறிவிச்சு
கொள்கை இல்லாம நாங்க வந்து நீட்டை வேணான்றோம், கொள்கை இல்லாம நாங்க இவ்வளவு கொள்கை தலைவர்களை வச்சிருக்கிறோம். கொள்கை இல்ல.
அவர் சொல்லவே இல்லையே, நீட்டு வேணான்னு சொல்லவே இல்லையே.
ஆ. ஆ.
நீட்டு எங்கே எங்கே போராட்டம் பண்ணியிருக்காரு சொல்லுங்கள்.
ஆ.
நீட்டு வேணும், இந்த அனிதா போராட்டம் நடந்து எங்கே இது பண்ணாரா? இந்த இங்கே கள்ளக்குறிச்சியில் ஒரு பொண்ணு செத்து போய் இது பண்ணாரா? எதுவுமே அவர் செய்யலையே.
ஆ.
எங்கே செஞ்சார்?
சொன்னீங்கனாக்கா
தமிழ் அகராதியில் முதல்ல தேடணும்பா, அதுக்கு எனக்கு தெரியல, தெலுங்கு வார்த்தையாக தெரியல.
ஆ. ஆ.
தற்குறின்னா தற்குறி அடையாளத்தை கழிச்சு தான் சொல்ல முடியும்.
ஆ. எதுக்கு விஜய் ரசிகர்களை பார்த்து தற்கூரின்னு சொல்லிட்டு இருக்காங்க?
தற்குறி தான் தற்குறிம்பான், அதுக்கு அர்த்தமே தெரியாது.
ஆ.
ஃபஸ்ட்டு தற்குறின்னா என்ன அர்த்தம் ஜி?
ஆ.
தற்குறின்னு அர்த்தம் தெரியாது. அர்த்தம் தெரியாத பேச்ச பேசுகிறவன் அவன் அப்படி சொல்கிறான். இந்த ரவுடிங்க, திமிரு பிடிச்சவனுங்க, அயோக்கிய பசங்க, குடிகாரன், இவனுங்க இப்படி இருக்குமோன்னு தெரியலை. த இப்படி இந்த அர்த்தத்துக்காக தான் தற்குறியாக இருக்குமான்னு தெரியல. ஆனால் சொல்கிறவனுங்களும் அதே தற்குறிங்க தான்.
தற்கூரின்றது தெரியல. ஆனால் எல்லாமே வந்து தற்கூரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆப்போசிட்டாக இருக்க கட்சியில் சொல்லி இருக்கிறாங்க.
ஆ.
விஜய் ரசிகர்களை சொல்லிடுறாங்க. அது தவறு தான். அது தவறான வார்த்தையா என்னன்னு எனக்கு எங்களுக்கு சரியா தெரியல.
ஆ.
ஆனால் அது மாதிரி சொல்லக்கூடாது இல்லையா? ஓட்டு போடுற ஆளுகிட்ட நீங்கள் எப்படி தற்குறின்னு சொல்லலாம்? அது அது மிகப்பெரிய தவறு இல்லை அது. ஓட்டு போட கேட்க வரும்போது மட்டும் எல்லார்கிட்டையும் எங்களுக்கு இதை போடணும் அதை போடணும்னு கேட்குறீங்க. இப்போ ஓட்டு போடுற ஜனங்களை பார்த்து நீங்கள் எப்படி தற்குறின்னு கேட்கலாம்?
ம் இல்லை, விஜய் ரசிகர்களை தான் தற்கொலைன்னு சொல்றாங்கல்ல, அவங்கள அப்படி சொல்றது சரியான்னு கேட்குறேன்.
தப்புங்க அது. எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? இப்போ விஜய் ரசிகர் வந்து இப்போ தானே விஜய் ரசிகர், இதுக்கு முன்னாடி உங்கள் கட்சியில தானே அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. அண்ணா திமுக ஓட்டு போட்டிருக்காங்க, திமுக ஓட்டு போட்டிருக்காங்க, சீமான ஓட்டு போட்டிருக்காங்க, எல்லாருமே ஓட்டு போடுறவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் தற்குறின்னு எப்படி பேசலாம்? ஒரு வாக்காளரை வந்து நீங்கள் வந்து தற்குறின்னு சொல்லக்கூடாதுல்ல முதல்ல. அது எவ்வளோ பெரிய தப்பு அது.
நாங்களாம் தற்கொலை கிடையாது, கேள்விக்கு ஆச்சரியக்குறி அப்படின்னு விஜய் சொல்றாரு.
அது பார்த்தேன் பார்த்தேன் நானும் பார்த்தேன். அதெல்லாம் அது சொல்றது நம்ம என்ன, அது அவங்க விருப்பம். இப்போ நம்ம விருப்பம் நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். அவர் விருப்பம் அவர் சொல்கிறாரு. அதனால ஒன்றும்
விஜய் அரசியல் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அரசியலுக்கு ஒன்றும், அதாவது அரசியல் எல்லாரும் வரலாம் சார். எல்லாரும் யாருக்கும் ஜனநாயக நாட்டில் யார் வேணா கட்சி தொடங்கலாம், யார் வேணா வரலாம். ஆனால் அந்த தெளிவோடு வரணும், எல்லாத்தையும் அரசியல் படிச்சுட்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே வர முடியும்.
அதெல்லாம் தெரியாமையே நாங்க வந்து பெரியார கொள்கை தலைவரா வச்சிருக்கோம், நீட்டை ஒழிக்கணும்னு சொல்றோம்.
அதெல்லாம் வாரத்தில் எழுதின பேப்பரில் சக்கரை எழுதிட்டா அதை தித்திக்குமா? ஆ கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். அரசியல் முழுவாக வரும். இரு ஒன்றும் கிடையாது. அண்ணா கட்சி எப்போ ஆரம்பித்தார், எப்போ வந்து அவர் ஜெயிச்சார், அது வரைக்கும் அவர் என்னென்ன பண்ணிட்டு வந்தார் அதெல்லாம் தெரியுமா? நாற்பத்தொம்பதுல கட்சி ஆரம்பித்தார். என்ன அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் பொறுத்து தான் அரசியல் சட்ட திருத்தங்களை வகுக்கிறதுக்கு குழு அமைச்சு சட்ட திருத்தம் வகுத்தார். ரெண்டு வருஷம் பொறுத்து பொதுக்குழு கூட்டி இது மாதிரி சொல்லியிருக்காங்க, சேர்த்துக்காம வேணாமா. அதுக்கப்புறம் தேர்தல் அரசியல் நிற்கலாமான்னு திருப்பி அதே பொதுக்குழு மக்களை கூப்பிட்டு தொண்டர்களை கூப்பிட்டு கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்தார். இத்தனை வருஷம் ஆகுது கேப். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் பதினஞ்சு சீட்டு, ரெண்டாவது எலெக்ஷன் ஐம்பது சீட்டு, அதுக்கப்புறம் ஐம்பத்தேழில் அத்தனை சீட்டு வந்து ஜெயிச்சு வந்தாங்க. அது படிப்படியாக வந்தவங்க, அரசியல் படிச்சுட்டு வந்தவங்க. ஒன்றுமே தெரியாமல் இது என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல எனக்கு.
ஆச்சரியக்குறியா? ஆச்சரியக்குறினா ஆட்சி பிடிக்கிறதுன்னு ஆச்சரியக்குறி. ஆ எப்படி விட்டுருவாங்க பாரு ஆச்சரிய. அணில் குஞ்செல்லாம் அப்படியே நேராக போயிட்டு முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துன்னு அனுப்பிச்சிருவாங்க.
எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்ற.
ஆ வந்து பார்க்க சொல்லுங்களேன், வந்து பார்க்க சொல்லுங்க. மதுரை தொகுதியில் நான் நிற்கிறேன், அவன் அவங்க ஆளுங்களை மாவட்ட செயலாளர் நிற்க வை, அவங்க ஓட்டு நிறைய வாங்குறேன், நான் நிறைய வாங்குறேன் பார்க்கலாம். மதுரையில் தொகுதியில் நிற்கிறேன். எனக்கு மதுரையில் தொகுதி.
நீங்க இரநூறுவா ஊப்பியா? இரநூறுவா ஊப்பியா நீங்க?
எதுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன். என் ஆட்டோ என் ஆட்டோ சங்க தலைவர் தோழர்களே போடுவாங்க இங்கே. மதுரையில் ஃபுல்லாக எங்களுக்கு ஆட்டோ டிரைவருங்க. என் ஆட்டோ டிரைவர் போட்டாலும் வாங்கிடுவான், வாங்குவானா? ஆ எங்கள் சங்கத்தில் போய் நான் சொல்லிட்டு நான் அது மாதிரி நிற்கிறேன்னாக்கா இந்த ஏரியா
இலவச வீடு தரேன்றாருங்க.
இலவச இலவச வீடு
படிக்க வைக்கிறேன், உங்க பொருளாதாரத்தை உயர்த்தி தரேன்னு சொல்றாரு.
இலவச வீடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே கலைஞர் கொடுத்தாரு. அவசியம் போடி அப்போ யார் கொண்டு வந்தது? கலைஞர் தான் கொண்டு வந்தாரு. இதை கன்னிகரார் யார் கொண்டு வந்தது? கலைஞர் தான் கொண்டு வந்தார். பெரும்பாக்கம் யார் கொண்டு வந்தது? ஹவுசிங் போர்டில் யார் கொண்டு வந்தது?
கொள்ளை அடிக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு எல்லாம் கொள்கை.
ஆமாம், கொள்ளை அடிச்சு இவங்க மட்டும் அப்படியே சம்பாரிச்சு நேராக பொதுமக்களுக்கு எல்லாம் வாரி வழங்கிடுறாரு. நாங்கள் கொள்ளை அடிச்சு பொட்டிக்குள்ள வச்சுக்கிறோம். பாப்பா இவன் எத்தனையோ இவன் தனி பிளேட் வச்சுக்கிறானே, அவங்ககிட்ட தனி பிளேட்டே கிடையாது. ஆட்சி இப்போ வந்து வச்சுக்கிறாங்களா என்ன தெரியாது.
நீ சம்பாரிச்சு என்ன பண்ற? யாருக்கு கொடுக்குற? இவன் எவ்வளோ பிள்ளைகளை படிக்க வைக்கிறான்?
எம்ஜிஆர் மாதிரி இவரெல்லாம் வந்து
ஆ எம்ஜிஆர் மாதிரி கொம்ப நாளும் கொம்ப நாளும் வர முடியாது. எந்த கொம்பனாலும் எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது. ஆமாம், எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா மாதிரி இன்னொருத்த பிறக்கவும் மாட்டான்.
சார், நான் வந்து ரெண்டாயிரம் கோடி சொத்தை விட்டுட்டு நடிக்க வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக வராரு? நீங்கள் நீங்கள் ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கு பாருங்கள். டிஎம்கே வந்து பாரம்பரிய கட்சி, எழுபத்தஞ்சி எண்பது வருஷம் கட்சி வந்த கட்சி. நீ ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கிற வருஷத்துக்கு மக்கள்கிட்ட வந்து அந்த ரெண்டாயிரம் கோடியை வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ரெண்டு கோடி செலவு பண்ணி என்னென்ன இது பண்ணி எல்லாம் வரட்டும். அப்படி வந்து நீ கட்சியை ஆட்சி எப்படி யார் வேணான்னு சொல்ல, வீட்டுக்குள்ளேயே பேட்டியை கொடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நான் கட்சி நான் தான் சிஎம் அடுத்த சிஎம் அப்படின்னு சொன்னால் எப்படி? மக்கள்கிட்ட வரணும்ல சார். யாராக இருந்தாலும் மக்கள்கிட்ட
எங்களுக்கு தான் போட்டின்றாரு சார்.
அதில் தப்பு சார். அப்போ ஏடிஎம்கே வந்து சும்மாவா? ஏடிஎம்கே கட்சி எத்தனை ஐம்பது வருஷம் யார் எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதா வந்து பாரம்பரியமாக வந்த கட்சி அது. நானுக்கு ஏ டிஎம்கேவும் நானும் சொன்னால் அது தப்பு இல்லையா? அது தப்பாயிடாதா? ம் தப்பு தானே சார் இது. டிஎம்கே என்ன மாதிரி கட்சி? ஆட்சியில் பத்து வருஷம் இருந்தது. ஜெயலலிதா என்ன மாதிரி போல்டாக இருக்கும்போது, ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது ஒரு படம் தலைவான்னு வந்தது. ரெண்டு பேரும் அம்மா அப்பனும் பையனும் போய் உள்ளார உட்காந்துக்கிட்டு கட்டிக்கிட்டு உட்காந்தாங்க. இப்போ ஸ்டாலின் அதேமாதிரி இருந்தாருன்னா நீங்கள் வெளியில் வந்திருக்க முடியாது. புரியுதுங்களா? இப்போ ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது எங்கேயும் தலையெடுத்தாரா? இவர் ஒரு ஜனநாயக முறைப்படி போராட்டம் அரசியல் யார் வேணாலும் வரலாம் சார். நீங்கள் வரலாம், நான் வரலாம், யார் வேணாலும். அதை தடுக்கிறது யாரும் முடியாது. மக்கள் தேர்ந்தெடுக்கட்டும், அதுக்கு உரிமை, அதுக்கு உண்டான இதை வந்து இவர் செய்யணும். எதுவுமே இல்லை, திடீர்னு வந்து இது பண்ணுறாரு. அது இப்போ இந்த இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து காலேஜில் வந்து இது பண்ணியிருக்காரு. சுற்றி வந்து தட்டி கட்டி விட்ருக்காரு. ஏன்னா பொண்ணு வயசு வந்திருக்கா, உள்ளார போய் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி மக்கள்கிட்ட போகணும் சார். மக்கள்கிட்ட போனால் தானே சார் தெரியும் உன்னுடைய வெள்ளல் என்னன்னு தெரியும். எல்லா மக்களையும் சாதாரணமாக பழகுங்க, போங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போய் பேசுங்க. நீ எல்லாத்தையும் கூட்டம் சேர்த்துக்கு போனால் அது எப்படி சார்? அது நான் தான் அடுத்த சிஎம்னு வர முடியுமா? அது முடியாது சார். அது ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இப்போ இங்கே சென்னை இந்த மாவட்டத்தில் வச்சுக்கிச்சிங்க முப்பது லட்சம் இருபது லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க. இருபது லட்சம் பேரில் டிஎம்கேவுக்கு எத்தனை ஒரு பத்து லட்சம் பேர் வச்சுங்க, ஏடிஎம்கே ஒரு ஏழு லட்சம் பேர். ஒரு பத்து பர்சன்ட் வந்துச்சுன்னா எவ்வளோ வாங்குறாரு மொத்தமாக சொல்லுங்கள்? பத்து பர்சன்ட் ஒரு அஞ்சு லட்சம் ஓட்டை வாங்குறாருன்னு வச்சுங்க. இவர் எப்படி எம்எல்ஏ ஆவார்? மற்றவங்களாம் எப்படி ஒரு எம்எல்ஏ சிஎம்எல்ஏ உட்கார வைப்பாங்க? நீ கட்சியை வளருங்க சார். எல்லா இடத்துலையும் கட்சியை வளர்த்துக்கிட்டு அப்புறமா நீ வந்து உன்னுடைய கொள்கை என்னன்னு சொல்லி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த காஞ்சிபுரத்தில் ஒரு இது அறிக்கை விடு, மணல் கொள்ளை சொல்லியிருக்காரு. ஏன் இவருக்கு இத்தனை நாள் என்ன தூங்கிட்டு இருந்தாரா? மணல் கொள்ளைன்னு டிஎம்கே இப்போ எடுத்து போராடுங்க. இதுமாரி நீ மணல் கொள்ளை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு உங்கள் வீட்டிலேருந்து இது மேடையில் வந்து பேசிட்டா போதுமா சார்? மக்கள்கிட்ட வந்து நீ மக்களுக்கு தெளிவாக எதோ ஏதோ சொல்லுங்க. என்ன சொல்கிறீங்க தெளிவாக? இது வரையும் மக்கள்கிட்ட தெளிவாக சொன்னதே கிடையாது. அவர் அரசியல்வாதி மணி இருக்கார்ல, கழுவி கழுவி ஊத்துறாரு. ஆனால் அதே மணி விஜய் அப்படியே சிஎம் அடுத்த இவர் தான் இப்படியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் எந்த பக்கம் சேம் கோல் போடுறாரு, எந்த பக்கம் சேம் கோல் போடுறது தெரியல, அவர் ரெண்டு பக்கமும் இது பண்ணுறாரு. அதெல்லாம் வந்து வரட்டும் சார், யார் வேணாலும் வரலாம் சார், வரட்டும். மக்கள் வந்து பண்ணியிருக்கீங்க. எஸ்ஆர் இது இப்போ சொல்லியிருக்காரு, எஸ்ஆர் மோடி. ஏன் மோடி ஏற்று சொல்ல வேண்டியதானே? எஸ்ஆர் வந்து தேவையில்லைன்னு சொல்லி இப்போ எத்தனை பேர் எல்லாம் புலம்பிட்டு போகுது. இந்த ஒரு அம்மா வந்து வருது, புலம்பிட்டு போகுது. சார் நான் போன வருஷம் ஓட்டு போட்டேன், இந்த வருஷம் ஓட்டு இல்லைன்றாங்க, எழுதி கொடுத்தா அங்கே போ இங்கே போனேன், எனக்கு இதே வேலையா நான் எழுதி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதெல்லாம் யார் தப்பு? இதெல்லாம் ஏற்று கேட்கணும் சார். நல்லது யார் செய்கிறாங்களோ வரவேற்பு. புரியுங்களா?
திமுக எங்களுக்கு தான் போட்டின்றாரு. திமுக
அதெல்லாம் சும்மா சார். இப்போ அப்போ எல்லாமே சொல்கிறாங்களே டிவியில், யோகி பாபுக்கும் விஜய்க்கும் தான் போட்டின்றாங்கல்ல. யோகி பாபு விஜயும் ஒன்றா நீங்கள் ஏற்றுப்பீங்களா அதை? அது மாதிரி நான் சொல்லலை, சொல்லின்னு வராங்கல்ல, அது மாதிரி தானே வரும். நீங்கள் ஒரு ஹீரோ, அவர் காமெடி ஆளு, நீங்கள் அவர் தான் பெரிய ஆளுன்னு ஒன்றா ஒத்துக்க முடியுமா? அதுதான்.
அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து பேஸ்மெண்ட்டே வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லா கிளை வந்து ஓப்பன் பண்ணும் இல்லையா, எல்லா இடத்துலையும் அவங்களோட கட்சியை பரவலாக இருக்கணும் இல்லையா? ஸோ அது இருக்கு இல்லை, அதை செகண்டாக வருவாங்களா இல்லையான்றது கொஸ்டின் மார்க் தான். பட் ஆனால் செகண்டாவோ ஃபர்ஸ்டாவோ வந்தால் நல்லா தான் இருக்கும். ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே.
sengottaiyan ஏதாவது ஒரு கட்சியில சேர போறாங்க.
ஆ சேரட்டும். ஆமாம், அவர் பின்னாடி அப்படியே ஒரு எழுபது தொகுதி அவர் பின்னாடியே நிற்கிது, அதனால அவர் போயிடுறாரு. அவர் என்னப்பா கேள்வி கேட்குறீங்க?